மாணிக்க வீணை ஏந்தும் மாதேவி கலைவாணி தேன்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். அருள்வாய் நீ இசை தரவாணி இங்கு வருவாய் நீ லயம் தரும் வேணி அம்மா. மாணிக்க வீணை ஏந்தும் மாதேவி கலைவாணி தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம்.
நாமணக்க
பாடி நின்றால் நாணம் வளர்ப்பாய், பூமணக்க பூஜை செய்தால் பூவை நீ மகிழ்வாய். மாணிக்க வீணை ஏந்தும் மாதேவி கலைவாணி தேன் தென்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாய் எங்கள் உள்ள கோவிலில் உறைந்து நிற்பாய். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாய் எங்கள் உள்ள கோவிலில் உறைந்து நிற்பாய். கள்ளமில்லாமல் அன்பருக்கே என்றும் அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீ. வாணி சரஸ்வதி மாதவி பாரதி அகதேஸ்வரி மாலினி காணும் பொருளில் தோன்றும் கலைமானி.
வேண்டும் வரம் தரும்
நான்முகன் நாயகி மோகன ரூபிணி நான்மறை போற்றும் தேவினி வானவர் கமுதம் தேனருள் சிந்தும் கானக மனோகரி கல்யாணி. அருள்வாய் நீ இசை தரவாணி இங்கு வருவாய் நீ லயம் தரும் வேணி அம்மா. மாணிக்க வீணை ஏந்தும் அதேவி கலைவாணி தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம்.